சார், இந்த ராசிக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில் சம்மந்தப்பட்டதில் இம்ப்ரூவ்மெண்ட் நடக்க வாய்ப்பு உண்டு. இந்த வேலைக்கு வெளிநாட்டு சின்ன டெம்பரவரி ஜாபு, டெம்பரவரி ஊர் இதெல்லாம் ட்ரை பண்ண சரியான காலகட்டம். உங்களுக்கே பார்த்தீங்கன்னா கூட ஒர்க் பண்ணவங்களுக்கு இருந்த மனக்கசப்புகள் நீங்கும் காலகட்டம். இப்போ எதிரி யாரு நண்பன் யாரு தெரிஞ்சு கொள்ள காலகட்டமாக வந்திருக்குது இந்த காலகட்டம். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டியது வேலை. பொதுவாக உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி குரு தான் முக்கியம். ஆனால் நாலாம் இடத்துல வலு பெறும் பொழுது நாலாம் இடம் வலுத்து விட்டால் பதவி யோகம். ஆறாம் இடத்துக்கு சம்பந்தம் ஏதோ ஒரு வகையில் வந்து நட்சத்திர சாரம் இது மாதிரிலாம் தொடர்பு வந்துட்டால் இன்னும் வலிமையாயிரும். இந்த காலகட்டத்தில் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது முயற்சி செய்ய வேண்டியது தான். நிச்சயமாக ஒன்று அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இங்கே வருவோம் விஷயத்துக்கு. சார், திருமணத்தை பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னு. பொதுவாக உங்களுக்கு ஏழுக்குரிய நாளில் வெப்ப கிரகங்கள் நிறைய சேர்வதால் திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்டு பார்த்து கவனமாக செ என்னங்க தை பிறந்தால் வழி பிறக்கும் நீங்கள்? சார், வழி பிறக்கும் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா ஏழாம் அதிபதி பாதகாதிபதி தொடர்பு, ஏழாம் வீட்டுக்கு ஆறாம் அதிபதி தொடர்பு, ஆறாம் அதிபதி நட்சத்திர அடிப்படையில் வரும், ஏழாம் வீட்டுக்கு எட்டாம் அதிபதி தொடர்பு. இது எப்படி நம்ம இருக்கிறது? டிகிரி வைஸ் இணைவெல்லாம் வருது ஏழு ஆறுக்கெல்லாம். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், கொஞ்சம் பார்த்து பண்ணணும். இப்போ திருமண அமைப்பு உண்டு. இதற்கு பரிகாரமாக ஒரு முறை திருச்செந்தூர் முருகர், ஏன்னா செவ்வாய் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, திருச்செந்தூர் முருகர் போயிட்டு வரலாம். இல்லை நீர்நிலை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முருகர் அதை போயிட்டு அது திருச்செந்தூர் தான் பிரசித்தி பெற்றிருக்கு. இல்லை எதுவுமே எங்களுக்கு பிடிபடலை, டக்குன்னு அவ்வளோ தூரம் போக முடியல, ஒரு வீட்டில் ஒரு விசேஷங்கள் இருக்குது, அவ்வளோ தூரம் போக முடியலன்னா உங்கள் ஊர் எல்லையில் இருக்கிற, நல்லா பாருங்கள், ஊர் எல்லையில் இருக்கிற ஒரு ஆஞ்சநேயர் கோயில், அதே ஊர் எல்லையில் இருக்கிற ஏதோ ஒரு பெருமாள் கோயில், ஊர் எல்லையில் இருக்கிற இன்னொரு முருகர் கோயில், இந்த மூணு கோயிலும் முடிச்சுக்கணும். ஏன்னா இந்த கிரகங்கள் இணைவு அப்படி தான் வருது. ஊர் உங்கள் வீட்டு வீட்டு அருகிலே ஊர் எல்லையில் இருக்கிற இந்த மூணு வழிபாடு பண்ணும்போது திருமணம் சம்பந்தப்பட்டு தலையில் நல்லா இருக்கும். ஆனால் பிஸ்னஸ் தான் யோகம். ஆனால் பத்தாம் வீட்டுக்கு நிறைய கிரகங்கள் பார்வை செலுப்பதால் பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். பிஸ்னஸ் சம்மந்தம் எந்த தடையாக இருந்தாலும் விலகிவிடும். இதுதான் இந்த சூட்சம ரகசியங்கள். அப்போ எந்த ஒரு விஷயங்களுக்கும் தடைகள் விலக காரக காலகட்டம் அதற்குண்டான கிரக அமைப்புகள் தான். பிஸ்னஸில் நீங்கள் நிறைய ஐடியாஸ்க்கு வரும், நிறைய பாப்புலாரிட்டி வரும், புது புது கிளைண்ட்டுகள் வருவாங்க, பண்ணலாம். தொழிலே வேணா விட்டுறலாம், நஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி கைமாற்றி உடனே ஒரு சிலர் நினச்சிட்டு இருக்கீங்க. அது உண்மைதான். சார், எனக்கு தொழில் செட் ஆகுதானா சூஸ் பண்ணும்போது சூஸ் பண்ணிடணும். எனக்கு என்ன தொழில், தொழிலா வேலையா, வேலைன்னா என்ன மாதிரி வேலை, தொழில்னா என்ன மாதிரி, எந்த ஊரில் எந்த அமைப்பு, இதை ஃபஸ்ட்டு கிளியர் ஆகிட்டாலே தெரிஞ்சிடும். அப்போ உங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட வளர்ச்சி உண்டு பார்ப்போம். சார், ஹெல்த் விஷயங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும். பல வியாதிகள் அனுபவிச்சாச்சு. சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் வந்து போகும். உடல் எடை சம்மந்தப்பட்டது வரும், அது மட்டும் வரும். வெப்பம் சம்மந்தப்பட்டது ரெண்டு தான். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் வருது. சரியாகிற காலகட்டம், பயப்பட தேவையில்லை. வயதானவங்க ஏதாவது ட்ரீட்மெண்ட் சர்ஜரி இருந்தாலும் க்யூர் ஆகும். பொதுவாக ட்ரீட்மெண்ட் சர்ஜரிக்கு அந்த டேட்டு டைம் இந்த மருத்துவ பேரோடைக்கு போய் கூட்டு போயிட்டு வந்துட்டுன்னா சரியாயிரும்போம். பொதுவாக கேன்சர், குறிப்பாக இந்த துலாத்துக்கு கேன்சர் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்களுக்கு ஒரு சில பரிகாரங்கள் கொடுத்து சக்ஸஸ் ஆகிருக்கு இந்த காலகட்டத்தில். அப்படி இருந்தால் கூட கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.